மூசா அந்தர் சொல்றான், நாங்கள் மொழி இனம் என்று பேசும்போது நீங்கள் நடுக்கம் கொள்கிறீர்கள், ஆத்திரப்படுகிறீர்கள், ஆவேசப்படுகிறீர்கள் என்றால், எரிச்சல் அடைகிறீர்கள் என்றால், உங்கள் அடித்தளத்தை எங்கள் தாய் நிலத்தில் கட்டிவிட்டீர்கள் என்று பொருள்ங்கிறான். நான் தமிழ் தமிழர், நாங்கள் தமிழர்கள் தான் பேசுறேன். உனக்கு ஏன் டென்ஷன் ஆகுது? நீ ஏன் பதட்டம் அடைகிற? உனக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? நீங்க பெரியாரை எப்படி பேசலாம்னு, பெரியார் எப்படி இப்படி எல்லாம் பேசலாம்? தமிழன் காட்டுமிராண்டி, தமிழர்கள், தமிழ் முட்டாள் பாசை, தமிழ் முட்டாள் பாசைன்னா நான் முட்டா பையன் அப்படிதானே வருது. என்னைய முட்டாள்னு சொல்ல நீ யாரு? என்னை காட்டு மிராண்டின்னு சொல்ல நீ யாரு? உன் தமிழ்ல என்ன இருக்குன்னா, அப்ப பக்கத்துல தெலுங்குல எல்லாம் இருக்கு, அப்ப பக்கத்துல கர்நாடகால எல்லாம், கன்னடத்துல எல்லாம் இருக்கு, மலையாளத்துல எல்லாம் இருக்கு, இந்தியில எல்லாம் இருக்கு, அப்படிதானே பொருள் வருது. உன் மொழி உன் தமிழ் உன்னைய படிக்க வச்சாதான்னா, கேரளாவில் 100 விழுக்காடு கல்வியறிவு பெற்ற மாநிலம் கேரளா, பெரியார் தான் படிக்க வச்சாரு. இந்தியாவில் எல்லா மாநிலங்களையும் கல்வி இருக்கு, பெரியார் தான் படிக்க வச்சாரு. எல்லா மாநிலத்திலும் பெண்களுக்கு உரிமை இருக்கு, பெரியார் தான் பெற்றுக் கொடுத்தாரா? எல்லா மாநிலத்திலும் சமூக நீதி வகுப்பு வாரி இடஒதுக்கீடு கொடுத்துருக்கான், பெரியார் தான் பெற்றுக் கொடுத்தாரா? இங்க மட்டும் அதே தான், பெரியார் தான், பெரியார் தான். அப்பதான் இது ஓயாம இந்த புண்ணை சொரியிறானே, இதுல என்ன இருக்குன்னு பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப எங்க முன்னோர்கள் யாரு வகுப்பாரி பிரதிநிதித்துவத்துக்கு எதிராக இருந்தது? யாரு பெண்ணிய உரிமைக்கு எதிராக இருந்தது? யாரு சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை சகித்து கொண்டு அதை எதிர்க்காம இருந்தது? யாராவது ஒருத்தரை சொல்லுங்க. தம்பி, திராவிடத்துக்கு ஒரே ஒரு ஆள் தான், பெரியார் தான். எனக்கு எத்தனை தலைவன் என்றதுக்கு எண்கள் இல்லை, அவ்வளவு தலைவன் இருக்கான். உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்தவன்ட்ட வந்து முட்டா பையன் என்ன பேர் பொறுமா இருந்தா.
உலகுக்கே ஞானத்தை கொடுத்தது பொய்யாய் பழங்கதையாய் போன இருள் சூழ் இவ்வுலகில் ஏந்திடவே சுடரில்லை என்றழுவார் மகிழ்ந்திட சுதர்ம சேனையில் இணைந்திடுவீர்.